Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு Sukra peyarchi பலன்கள். அதாவது கால சக்கரத்தினுடைய 11வது வீடான கும்பமனைக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிரனால, அதாவது 6/2/2026 அன்று சுக்கிர பகவான் கும்பமனையில் அமர்ந்து கொண்டு பலனை தரப்போகிறார். அப்போ இந்த கும்பமனையில் இருக்கக்கூடிய சுக்கிரனால 12 ராசிகளுக்கும், அதாவது மேசத்திலிருந்து மீனம் வரை 12 ராசிகளுக்கும் என்ன நடக்கும், எப்படி இருக்க போகுதுங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மறக்காம இந்த பதிவை முழுசா பாருங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது 6/2/2026 2/3/2026 வரை கும்ப மனையில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனால என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு சுக்கிர பகவான் யாருன்னா ராசி அதிபதி, லக்ன அதிபதி, அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியும் அவரே. அவர் எங்க அமர்ந்திருக்காருன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் அமர்வது ஒரு நன்மையை தரக்கூடிய இடத்துல தான் போய் அமர்ந்திருக்கு. அப்போ நல்ல பல யோகங்கள், நல்ல பல மாற்றங்களை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஒரு நல்லவன் சுக்கிரன் என்கின்றவர் ஒரு திரிகோணத்தில் போய் அமரும் போது நன்மையை செய்யத்தான் காத்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. ஒரு நெடு நாட்களாக நிறைய தெய்வத்தை வணங்கினோம், இஷ்ட தெய்வத்தை வணங்கினோம், குலதெய்வத்தை வணங்கினோம், நிறைய பிரார்த்தனைகள், இதெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. அல்லது நான் ட்ரீட்மெண்ட்டில் எடுத்துகிட்டு இருக்கேன் சார், ரொம்ப நாள கனவு, ராகு அங்கே இருக்கார், குருவின் பார்வையில் இருக்கு, சூப்பரான ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அப்போ குழந்தையை பற்றிய சிந்தனைகள், குழந்தையை பற்றிய வருத்தத்தில் இருக்கின்றவர்கள் அல்லது குழந்தை விட்டு பிரிந்திருந்தவர்களுக்கெல்லாம் நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா இந்த காலகட்டம் குழந்தையை பற்றி திங்க் பண்ணாமல் இருக்காது. குழந்தைகளினுடைய நல்லதுக்காக, அவர்களுடைய ஃபியூச்சருக்காக ஏதாவது வகையில் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. அதில் மாற்று கருத்து இல்லை.
குலதெய்வ வழிபாடு பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். ரொம்ப நாள் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க பாருங்க, இந்த காலகட்டம் கண்டிப்பாக போய் உங்களை மீட், அதாவது குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கான அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். அடுத்த அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகத்தை குறிக்கக்கூடியது. இதுவரைக்கும் பூர்வீகத்தை விட்டு வெளியில இருந்தா கூட ஒரு முறையாவது தன்னுடைய பூர்வீகத்தில் போய் அங்க இரத்த பந்த உறவுகளோட இணையணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. தன்னை பற்றிய சிந்தனைகள், அதாவது தான் அடுத்த நிலைக்கு செல்லணும், அடுத்த வாழ்க்கை முறை, அதாவது தன்னுடைய வாழ்க்கை முறையில சில ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி செய்யணும் அப்படிங்கிற திட்டம் வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். நம்முடைய ஃபியூச்சர் இப்படி இருக்க போகுது, ஃபியூச்சருக்காக நம்ம என்ன பண்ண போறோம், ஃபியூச்சருக்காக ஏதாவது சேமிப்பு பண்ண போறோமா இல்லையா, எதில் நம்ம சேமிப்பு கொடுப்பது, எதில் சேமிப்பது, பணத்தை சேமிப்பது, இந்த மாதிரியான திட்டமிடுதல் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் சூப்பரான ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை. தெளிவான சிந்தனை கிடைக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும். உங்களை விட வயது மூத்தவர்கள், அனுபவத்தில் இருப்பவர்கள், குருமார்கள், இவர்களுடைய தொடர்புங்கிறது நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக உருவாக்கும். கடவுளுடைய அனுகிரகம் உண்டு. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு அல்லது யாத்திரை, தீர்த்த யாத்திரை எங்காவது கண்டிப்பாக போகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த துலாமுக்கு ஏற்படுத்தும். சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய, நான் சுகமாக இருக்கணும், இது வரைக்கும் எனக்கு வீடே இல்லை, நான் இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கேன்னா, இப்போ உங்கள் ஆழ் மனதில் ஏன் நான் வாடகை வீட்டில் ஒன்று சொந்த வீடு ஒன்று அமைக்கணுமே, சொந்த வீடு அமைச்சாதான் நமக்கு ஒரு கௌரவம். ஸோ அந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுத்து அந்த சொந்த வீட்டை அமைப்பதற்குண்டான முயற்சியில் நீங்கள் இறங்குவீர்கள். கண்டிப்பாக இறங்குவீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே சொகுசு, வாகனத்துக்கு காரக கிரகம், வீட்டுக்கு காரக கிரகம். அங்கே செவ்வாய் வேற உச்சமாக இருக்கார், செவ்வாயும் சுக்கிரனும் சேரப்போகுது, அங்கே ராகு வேற இருக்கு. பிரம்மாண்டமாக பெரிய வீடு, கட்டின வீடு அல்லது அப்பார்ட்மெண்ட் எதனாலும் சரி, ஒரு புதிய வீடு புதுசாக வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக உருவாக்கும். அதே மாதிரி பெருசாக புதிய வாகனம், மிட்ரேஞ்சில் இருக்கிறதால பெரிய வாகனம் வாங்கணுங்கிற அமைப்பு, அல்லது டூ வீலர் வாங்கணும்னு அமைப்பு, டூ வீலராக இருக்கிறவங்க ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ இதில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக நடக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை.
புதிய உறவுகள் தேடி வரும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், அதாவது உங்களோட ஏழாம் அதிபதி இணையும் போது திருமண பந்தத்தில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும். திருமணம் வேண்டாம், இப்ப வேண்டாம் அப்படின்னு நினைத்துட்டு இருக்கிறவங்க கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற உணர்வுகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு சக்சஸ் கொடுக்கும், ஒரு சிலருக்கு வரன் இவர்தான் இன்னார் அப்படிங்கிறது செட் ஆயிரும். அப்போ திருமணத்துக்கு தடை உண்டானா தடை இல்லை. திருமணம் நல்லபடியாக நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எதுவுமே இல்லை. அப்போ புதிய உறவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், புதிய வீடு வாங்குவதற்கான தன்மைகள், புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு, அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், காலிமனை, இந்த மாதிரி தன்னுடைய சொத்துக்களை தன்னுடைய இதை சுகத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் தேடி வரும். அதை சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. இந்த Sukra பகவான் பார்த்தீங்கன்னா 6/2/2026 10/2/2026 வரை தன்னுடைய அதாவது அவிட்ட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அவிட்டம்னா செவ்வாய். அப்போ சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக தனத்தை பெருக்கி கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி அல்லவா, தனத்தை பெருக்கி கொடுக்கும். ஏழாம் அதிபதி அல்லவா, சமூகத்தை பற்றி சிந்தனைகள் உணர்வுகளை கொடுக்கும். சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எண்ண உணர்வுகளை உங்க ஆழ்மனதில் விதைக்கும். கணவன் அல்லது மனைவி இதனால சொத்துக்கள், அவங்க ரிலேட்டிவ்ஸ் சொத்துக்கள், அதாவது குடும்ப சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அல்லது கணவன் அல்லது மனைவி வேலையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்தில் 5 கிரகங்கள் இணைய போகுது. நேர 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குது. ஸோ 5 11 கனெக்ட் ஆனாலே ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு எனர்ஜி. இயற்கையாகிய இறைவன் கொடுத்த அந்த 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 அனுகிரகத்தினுடைய அடிப்படையில் நல்லது நடக்கக்கூடிய, மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய, நீண்ட கால கனவு நிறைவேறக்கூடிய. ஏன்னா 5 11 கனெக்ட் ஆகுது. இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல 5 கிரகங்கள் இணையுது, சுக்கிரனோட சேருது, நேர 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ உங்க கனவு மெய்ப்பட போகுது. நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு ஒன்று உங்களுக்கு நிறைவேறப் போகுது. குறிச்சு வச்சுக்கோங்க, இதுல மாற்று கருத்து என்பது இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா 11/2/2026 21/2/2026 வரை சதய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அந்த சதயம் அப்படின்னா ராகு. அந்த ராகுவோட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டங்கள் குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிப்பதற்கும் அல்லது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுப்பதற்கும் இது உகந்த காலகட்டமாக இருக்கும். உங்கள் குழந்தைகள் உயர்கல்வி படிப்பதற்கு தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு, தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளியே நகரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஆழ் மனதில் விதைக்கும். இதில் மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது, அந்த ராகுன்னா வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கும். வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்க்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அந்நிய மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மையை தரும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சுக்கிரன் ராகு இந்த கனெக்டிவிட்டி இருக்கிறனால ரொம்ப பேராசைப்படக்கூடாது. பேராசை பெருநஷ்டம்ங்கிற மாதிரி சுக்கிரன் ராகு செவ்வாய் ராகு சேரும்போது ஏதாவது ஒரு இடத்தில் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துரும். அது புதனோடு சேர்ந்திருக்கார். அந்த புதனுங்கிறது எழுத்து அல்லது புதனுங்கிறது தகவல் தொடர்பு துறை. அப்போது எழுத்து சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதாவது ஷியூரிட்டி, ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி விஷயத்தில் கவனம் செலுத்தணும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வு. ஏன்னா சுக்கிரனோட ராகு இணைகிறது என்பதால. அடுத்து பார்த்தீங்கன்னா 22/2/2026 2/3/2026 வரை குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் அந்த சுக்கிர பகவான் பயணம் பண்றார். அப்போ இந்த காலகட்டத்தில் டிராவல் உண்டாக்கும். குரு 9ல் இருக்கார், 3 9 கனெக்ட் ஆகுது. சிறு தூர பிரயாணங்கள் நிச்சயமாக உண்டு. பெரிய மனிதர்களின் தொடர்புகளை, குருமார்களின் தொடர்புகளை கொடுக்கும். கடனை வாங்க வைக்கும். இடம், நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கு கடன் அமையும். இந்த கடன் சார்ந்த விஷயம், ஹெல்த் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா ராசிநாதனான அந்த சுக்கிர பகவான் குருவின் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அந்த குருங்கிறது 6ஆம் அதிபதி. அப்போ உங்களுடைய ஹெல்த் சார்ந்த விஷயமும் உங்களுடைய தகப்பன் சார்ந்த விஷயத்தினுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கார்? ஆட்சி பலத்தோட இருக்கா, உச்ச பலத்தோட இருக்கா, திக்பலத்தோட இருக்கா, அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்புல இருக்கா என்பதை பொறுத்து பலன் மாறும். தசாபுத்தியை பொறுத்தும் பலன் மாறும். ஒரு துல்லிய பலன் நம்முடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். 2026 சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? வேலையில எப்ப ப்ரமோஷன் கிடைக்கும்? திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கு, எப்பதான் சார் திருமணம் நடக்கும்? எப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்ப வீடு கட்டுவேன்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.